ஒரு ரூபாய்க்கு ஒரு சாரி. ஆமாங்க, நம்ம சாய்டெக்ஸ்ல தீபாவளி ஸ்பெஷலா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு ரூபாய்க்கு ஒரு சாரி தரப்போறோம். ஸோ நம்ம சாய்டெக்ஸ்ல சூப்பர் ஹிட்டா போன ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு சாரி தரப்போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு சாரி கொடுக்க போறோம். அந்த கலெக்ஷனுமே நம்ம சாய்டெக்ஸ்ல போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தீபாவளி ஸ்பெஷலா கொடுக்க போறோம். ஸோ ஆஃபர் எப்படி இருக்கு, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி சில்க்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பல்லக்கு டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், கீழே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு நல்ல ஒரு ரிச் டிசைன்ஸ் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா பல்லக்கு டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. மீனா ஒர்க்கோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே நேவி ப்ளூ கலர்ல வந்து மீனா ஒர்க் வந்துடும். பார்டர்லுமே பாத்தீங்கன்னா இந்த சாரியில இருக்கிற இந்த கலர்ல மீனா ஒர்க் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான collections. Fluorescent green with dark navy blue colour. So சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ரிச் கலெக்ஷனுங்க. ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இங்கே பார்த்தீங்கன்னா இது சாரியோட blouse portion dark navy blue கலர்ல வந்துடும். இது பல்லு. பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல்லாக்கு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கும். ஸோ வீடியோவில் அவ்வளோக்கா தெரியல, நேரில் ரொம்ப ஒரு சூப்பரான ரிச் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரியோட மார்க்கெட் ப்ரைஸ் வெளியில எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பரான பல்லாக்கு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம சாய்டெக்ஸ்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ இது இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாரி வாங்குனீங்கன்னா ஒன் ருபிக்கு உங்களுக்கு நம்ம சாய்டெக்ஸ்ல த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ண இந்த semi soft silk saree collections வந்து உங்களுக்கு ஒன் ருபிக்கு தரும். ஸோ இந்த சாரீ வாங்கும் போது ஸோ இந்த சாரீங்க ஒன் ருபிக்கு நீங்க வாங்கிக்கலாம். Most demanding collections. இந்த வீடியோ நேத்தி கூட போட்டு நிறைய பேர் நீங்க வாங்கியிருந்தீங்க. நம்ம நம்ம சாய்டெக்ஸ்ல நீங்க போய் வீடியோல போய் பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளவு சூப்பர் ஹிட்டா போன ஒரு கலெக்ஷன் சாரீ ஒன் ருபிக்கு கொடுக்குறோம். ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட்க்கு வாங்குனீங்கன்னா ஒன் ருபிக்கு சாரீ, டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வாங்குனீங்கன்னா ஒன் ருபிக்கு சாரின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி கிடையாதுங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே சிங்கிள் சாரீ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒன் ருபிக்கு நாங்க இந்த கலெக்ஷன்ஸ்ல நீங்க எந்த சாரீ வேணா எடுத்துக்கலாம். பிஸ்கெட் கலர் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் இல்லைங்களா, ரொம்ப அழகா இருக்கு. நம்ம கிட்டயுமே பாத்தீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் பிஸ்கெட் கலர்லாம் ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கா கொண்டு வந்திருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
கண்டிப்பா நீங்க வீடியோல பாக்குறத விட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டரா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஒரு ஷைனிங்கான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். கீழே பாருங்க, நல்ல ஒரு ரிச் பல்லாக்கு டிசைன்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சூப்பரான தீபாவளி ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துருங்க. சாரியோட rate six fifty. Mustard yellow with ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப அட்டகாசமான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இங்க பாருங்க, சாரி எந்த அளவுக்கு ஒரு ரிச் லுக்கா இருக்குன்னு. தீபாவளிக்கு வியர் பண்ண ரொம்ப ஒரு சூட்டபிளான ஒரு கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. பாருங்க, சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த பல்லாக்கு டிசைன் வந்திருக்கும். இங்க பாருங்க, செம்ம அழகா இருக்கு. நல்ல ஒரு பிரைடல் வேறே தோத்து போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதை விட சூப்பரான ரேட்ல ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேர்ல வாங்கி பாத்தீங்கன்னா தெரியும், மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்குங்க. ஸோ அதே பாட்டில் கிரீன்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். சாரியோட rate six fifty plus shipping வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் லாவெண்டர் கலர் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு சாரி பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடுல இருக்கிறதுனால கலர் வந்து உங்களுக்கு பர்டிகுலரா தெரியல, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர், யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர்ல நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க எங்க போய் தேடினாலும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வாங்கி ஒரு சாரீ வாங்குனீங்கன்னா ஒன் ருபிக்கு எங்க போய் தேடினாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரோட நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா பல்லாக்கு கலெக்ஷன் சாரீ, பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ஒரு ரிச் கலெக்ஷன். தீபாவளி ஆஃபரா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபருங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த பல்லாக்கு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் சைனிங்கா இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். இந்த கலர் பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு கிரீன்லயே ஒரு டிஃப்ரெண்டான கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஸோ எனக்கு இதோட கலர் என்ன நேம்னு தெரியல. அதுல பாத்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நம்ம சாய்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். எந்த சாரீ வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கே நீங்க வந்து சேம் டே நம்ம டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க பே பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு பிஃபோர் தீபாவளி உங்களுக்கு கிடைச்சிரும்.
எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கிடைச்சிரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்ட் பிளவுஸ் ஃபுல்லுமே ஜரி ஒர்க் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பல்லுல உங்களுக்கு இந்த பல்லக்கு டிசைன் வச்சு வந்திருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல அதே பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல வந்துருக்கு. லைட் பிங்க் வித் ஒரு navy blue colour combination. So saree பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம Sai Texல. ஸோ இதோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல இன்னைக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி. ஸோ இது கூட நம்ம ஆஃபருமே சேர்த்து கொடுத்துருக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ இது வந்து பல்லு போர்ஷன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த மாதிரி புட்டாஸ் வச்ச பிளவுஸ் தான் வரும். ஸோ இதுதான் பிளவுஸ் போர்ஷன். இன்னைக்கு இந்த பல்லக்கு சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி. ஸோ இன்னைக்கு இந்த சாரி வாங்கும் போது நம்ம Sai Texல த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சேல்ஸ் பண்ண இந்த சாரி ஒன் ருபிக்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டமா செலக்ட் பண்ணி கொடுப்போம். இது செலக்ட் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ், கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது ஒன் ருபிக்கு நீங்க இதை எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் தீபாவளி ஆஃபரா கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம சூப்பரான பல்லாக்கு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு சூப்பரான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, அட்டகாசமா கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கு. மெட்டீரியல் சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். பாருங்க, சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கு. மீனா ஒர்க் வந்து வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு ம மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். ஆஃபர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர். பல்லு போர்ஷன் பல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லுங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு பல்லாக்கு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர் வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் கலர் மாதிரியும் இருக்கு, கிரீன் கலர் மாதிரியும் இருக்கு. ஸோ இது வந்து டபுள் ஷேடாக இருக்கிறதுனால கலர் கண்டிப்பாக வந்து இது சொல்ல முடியல. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும் கலரு.
இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா பேஜுமே இருக்கு, அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயுமே நம்ம நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டுட்டு இருக்கோம். டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. அதில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துடும். சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டிங்க. ஸோ இன்னைக்கு மட்டும் நீங்க இந்த சாரீ வாங்குனீங்கன்னா ஒன் ருபிக்கு செமி சாஃப்ட் சில்க் சாரீ ஒரு சாரீ எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. ஸோ ரொம்ப கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது பல்லாக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. சூப்பரான ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், தீபாவளி ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வித்தின் தமிழ்நாடுக்குள்ள டூ டேஸ்க்குள்ள உங்களுக்கு ரீச் ஆயிடும். இப்போ சீசன் டைம்னால ஒரு த்ரீ டேஸ் ஆகுது. ஸோ உடனே வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், பிளவுஸ் வந்து புட்டாஸ் வச்சு வரோங்க. இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனா இந்த பல்லாக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த சாரீ வாங்கும் போது ஒன் ருபிக்கு semi soft silk saree collections நம்ம Sai Texல சூப்பரா போன ஒரு கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் கேட்டுட்டு இருக்க ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒன் ருபிக்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.